ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தான்ப்பா இருக்கிறதுல ரொம்பவும் வலுவான அணி, அது மட்டும் இல்லாமல் தலை சிறந்த அணி இந்திய அணி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் முன்னாள் நட்சத்திர வீரரான ஏபிடி டிவிலியர்ஸ் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஏபி டிவிலியர்ஸ் அவர் செல்லமாக மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி என்று கூப்பிடும் எல்லாமே. ஏன்னா அந்தளவுக்கு கிரவுண்டை சுற்றி சுற்றி காட்டுவார், போலருக்கே ஒரு பயத்தை உருவாக்கி கொடுப்பார். அந்த அளவுக்கு செம பேட்ஸ்மேன் அவர். அவருக்கு எப்படி பால் போகிறதுனே தெரியாது. அவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ என்ன பேசியிருக்காருன்னா, இந்திய அணி குறித்து, இந்திய அணியை இந்த மாதிரி பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மூன்று விதமான ஃபார்மேட்டு இந்திய அணி சூப்பராக விளையாடுறாங்க. வெரைட்டி வெரைட்டி பிளேயர் வச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக இன்ஜுரி ஆனால் கூட அதுக்கு ஏற்ற மாதிரி பிளேயரை கரெக்டாக மாற்றுறாங்க. இந்திய அணி இன்னொரு அணி அப்படியே வெளியே இருக்குன்னு சொல்லலாம். நல்லா விளையாடுற ஆளுங்க ஐபிஎல் மூலிமா நிறைய பேர் இந்திய அணிக்கு கிடைக்கிறாங்க. அதனால் இந்திய அணி தான் இப்போதைக்கு இருக்கிறதுல கரண்ட் ஃபார்மில் ரொம்பவும் தலை சிறந்த அணி, வலுவான அணி. இந்தியாவை வீழ்த்துன்றது இப்போ சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக ரொம்பவே வேர்ல்டு கப் நிறைய அடிக்கிறதுக்கான தகுதி இந்திய அணிக்கு இப்போ வந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம இந்திய அணியை ஒரு குறி வச்சு தான் ஆகணும். வேர்ல்டு கப்பெல்லாம் அவங்க அடுத்து வர வேர்ல்டு கப்பெல்லாம் கண்டிப்பாக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இதோட அபாரமாக இருக்கும். அதனால் இந்திய அணி இந்த மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏபிடி டிவிலியர்ஸ் பேசியிருக்காரு. அவருக்கு நார்மலாகவே இந்தியா மேலே ஒரு தனி ஒரு பாசம் இருக்குங்க. ஏன்னா ஐபிஎல் மூலமாக நிறைய பிரபலமானார். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்சிபி ரசிகர்கள், சென்னை ரசிகர்களுக்கு அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால் அவருக்கு இந்தியானாவே ஒரு தனி பாசம் இருக்குது. அதுவும் அவங்க நாட்டை தான் நம்ம எப்படி சொல்லுது, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் அவங்க நாட்டை தான் நம்ம ஃபைனல் அடித்தோம். இருந்தாலும் நம்ம இந்தியா பற்றி கொஞ்சம் நல்லா பேசியிருக்குது. அவர் கொஞ்சம் மரியாதையாக நல்லா எப்படி சொல்லுது, ஆயிரம் இருந்தாலும் அந்த மனசுன்னு வாங்குவார், அந்த மாதிரி பேசியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக அதுதாங்க ஏபி டிவிலியர்ஸ் ஒரு நார்மலான ஒரு பிளேயரு, ஒரு லெஜெண்ட் பிளேயர் எப்படி இருப்பாங்கன்ட்டு நான் தான் நம்ம டீமை ஜெயிச்சாலும் மற்ற டீமுக்கு பாராட்டுறாரு பாருங்க, அதுதான் ஏபி டிவிலியர்ஸ். அதனால் கண்டிப்பாக அவர் ஒரு லெஜெண்டரி பிளேயர். அவர் நம்ம இந்திய அணி குறித்து பேசியிருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டி டுவெண்ட்டி முதல் T twenty India versus Ilangai கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அதுவும் ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாம் ஆடுறாங்க டி டுவெண்ட்டி. அது மட்டும் இல்லாமல் புதிய கேப்டன் சூரியகுமார் யாதவ் இன்றைக்கி லீட் பண்ணுறாரு. அவரோட கேப்டன்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். கில்லு, ஜெய்ஸ்வால் அவங்களோட பேட்டிங் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். கண்டிப்பாக ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன் நான். ஏன்னா ரோஹித்தும் விராட் கோலி இல்லாத டீம் எப்படி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வருது, அதில் எப்படி விளையாடுவாங்க, அதை நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். நான் ஒரு மனசு கஷ்டம்னா நம்ம அபிஷேக் சர்மா, கைக்வாடுகளாக வாய்ப்பு கிடைக்கல, பார்க்கலாம் மேலே வர அடுத்த சீரீஸ் எதனா வாய்ப்பு கிடைக்குதான்னு சொல்லு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஜெய்ஸ்வால் கில் ஓப்பனிங் பேர் நல்லா இருக்கா, இல்லை ருத்ராஜ் கைக்வாட் அபிஷேக் சர்மா இவங்க பேர் நல்லா இருக்கா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.